அண்ணா இனிய இரவு வணக்கம் அண்ணான்னு சொல்கிறாங்க சாப்ஜி ப்ரோ. எங்கள் வீட்டில் கோவப்படாத காய் தான் இருக்குன்னு சொல்கிறாங்க மாமா. இன்று வியாபாரம் டல்லாக இருந்ததா? ஓகேப்பா. ஹோட்டல்லாம் ஒரு நாளைக்கு நல்லா இருக்கும், ஒரு நாளைக்கு கொஞ்சம் டல்லாக தான் இருக்கும். ஃபீல் பண்ணாதீங்க, சரியாயிடும் எல்லாம். என்னாச்சு, கமெண்டே காணும், எனக்கு தான் காட்டலையா? சீதா, நீயும் என்ன மாதிரியே தண்டச்சோறு. நீ உண்மையை மட்டுமே பேசும் உண்மையை மட்டும் பேசும் பொய்யா மொழின்னு சொல்கிறாங்க சாப்ஜி ப்ரோ. தினமும் நல்ல வியாபாரம் இருந்தால்தான் நல்லா இருக்கும். ஒரு நாள் வியாபாரம் நல்லா ஓடும், ஒரு நாள் வியாபாரம் இருக்காது, ஒரு நாள் கையை கடிக்கும். அப்படியே போகுது எங்கள் பொழப்பு. ஆமாம் ஆமாப்பா, உங்கள் பொழப்பு இல்லைப்பா, பிஸ்னஸ் பண்ணுற எல்லாரோட பொழப்பும் அப்படி தான் போகுது. ஃபீல் பண்ணாதீங்க, எல்லாமே ஒரு நாளைக்கு மாறும், சரியா? கோவக்காய் கோபத்தில் கோவக்காய் கோபத்தில் ஆமாம் கொட்டி விட்டேனா? ஏன் கொட்டிட்டீங்க சாப்ஜி ப்ரோ? ரொம்ப பழுத்து போச்சா? கோவக்காய் கோபத்தில் கொட்டி விட்டேன், பருப்பு வைக்கலாம்னு இருக்கேன் சும்மா. ஆமாம், வெங்காயம் தக்காளி போட்டு. ஓகே ஓகே, அதை கிள்ளி போட்ட சாம்பாராம் குமாரண்ணா சொல்லுவாங்க. அருண் பாண்டியன் ஹாய் அக்கான்னு சொல்லுங்க, வாங்கப்பா. பாய் சாப்ஜின்னான்னு சொல்கிறாங்க சீதா சிஸ்டர். எப்படி இருக்கீங்கன்னு கேட்குறாங்க. நல்லா இருக்கேன்ப்பா அருண் பாண்டி, நீங்கள் நல்லா இருக்கீங்களா sister? Bye. Okay okay Sita sister, thank you so much. சாப்பிட்டீங்களான்னு கேட்குறீங்க அருண் பாண்டியன். ஓகே, சாப்பிட்டாச்சுப்பா. நீங்கள் சாப்பிட்டீங்களாப்பா?
சீதா சிஸ்டர் ஓகே பாய்ன்னு சொல்கிறாங்க குமார் அண்ணா. அம்மா, அப்பா, தம்பி, தங்கச்சி எல்லாம் ஃபைனா? அருண் பாண்டியன் எல்லாரும் நல்லா இருக்காங்கப்பா. என்னாச்சு, கமெண்டே வரல? முக்கால் மணி நேரம் ஆயிடுச்சு. ஓகே அக்காங்கிறீங்க. ஓகே ஓகேப்பா. நீங்கள் யாருன்னே தெரியலையேப்பா. லைக் பதிப்போனா? ஓகே ஓகே மாமா. டுடே டின்னர் ஸ்பெஷல் என்ன அக்கா? ஸ்பெஷல்லாம் ஒன்றும் இல்லைப்பா. சாதம், தக்காளி தொக்கு, வாழைப்பூ பொரியல். நீங்கள் சாப்பிட்டீங்களாப்பா? என்ன சாப்பிட்டீங்க?